நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் தரமான குவாலிட்டியில் 3 jersey சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குங்க. மூன்றுமே நல்லா தரமான மாடுகளாக இருக்குதுங்க. டாப் குவாலிட்டி jersey அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் இருக்காங்க. எல்லாமே கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுகள். மூன்றுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இளம்பல்லில் தான் விற்பனைக்கு வந்திருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம சேனல் டெய்லி மாடுகளோட அப்டேட் போட்டுகிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மாற இரண்டாம் மீத்து தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து 6 பல்லு தான், 6 பல்லு ரெண்டாம் மீத்துங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக எடுத்துருக்குதுங்க. ஒவ்வொரு காமும் நல்லா இடைவெளி விட்டு பால் தார பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரையும் 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கனால நல்லா மடி எடுக்கும், இன்னும் நல்லா மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்காங்க. அது செவலை கறவை, அது ஒன்று விட்டு ஒன்று அடிச்சுக்க முடியாது. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது மாடு. அந்த மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். 5 லிட்டரு கறவை கேரண்டி, கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சொல்லி தவறலாம் எதுவும் இல்லைங்க. 9 மாதம் சினையாக இருக்குங்க. இது கண்ணு பிறகு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 15 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா பெருவெட்டான மாடுங்க, நல்லா யானை மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா சைனிங்கான மாடு. நரம்படி பாருங்க, நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பு நல்லா இடைவெளி நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு, நல்லா கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள்லாம் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையமட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. 5 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. 3 மாடுமே நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தண்ணி தவல் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடித்துக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம மூன்றாவது பார்க்கக்கூடிய மாடும் jersey தாங்க. செவலை நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குது. பல்லு வந்து கடைப்பல் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு அது ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும். நல்லா கொம்பு டைப்பில் நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 12 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மூன்றும் சேர்த்து எடுக்கிறவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படுற நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.